ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ரூம்லேருந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அப்பாவோட தரிசனம் பெறுறதுக்கு போயிட்டுருக்கோம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சீரடி பாபா கோயில் வந்துட்டோம். வாங்க உள்ளே போகலாம். கோபுரம் தெரியுதா? உள்ளே தான் சிரிடி சாய்பாபா கோயில். வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாபா கோயிலுக்கு வந்துட்டோம். சீரடி சாய்பாபா கோயிலுக்கு வாங்க உள்ளே போகலாம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஷிரடி பாபா கோயில். சீரடி பாபா கோயில் லைவாக அவரோட தரிசனம் போயிட்டுருக்கு. லைவாக ஷிரடி பாபாவோட தரிசனம் போயிட்டுருக்கு. பாபாவோட ரப்பர் லைவாக போயிட்டுருக்கு வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கன்னா சீரடி சாய்பாபா கோயிலில் இருக்கோம். நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. ஃபேமிலியோடு வந்து பார்த்து ரொம்ப நேரம் பாபாக்கிட்ட இருந்து அவரை தரிசனம் பெற்றுக்கணும். எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தீபம் ஏற்றுறாங்க கொஞ்ச நேரத்தில். பாபா கோயில் எதிர்க்கே எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அப்பா பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஓம் சாய்ராம். ஷிரடி சாய்பாபா கோயில் உள்ள கேமரா எடுத்துகிட்டு போகக்கூடாது. நல்லா தரிசனம் கிடச்சிது. I love Saibaba. வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய் பலாஹி கார்டன். பாபா வேறு லெவலில் இருக்கார் உள்ள. வாங்க உள்ளே போகலாம். பாருங்க பாபாவை. நல்ல அருமையான ஷிரடி சாய்பாபா தரிசனம் கிடச்சிது. பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய பாபா இருக்கார் பாருங்க. வாவ், வேறு லெவலில் இருக்கார். ஓம் சாய்ராம். பாபா எப்படி செம்மையாக இருக்காரா?
சாய்ராம் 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 சிரிடி சாய்ராம் கி சிரிடி சாய்ராம் கி
ஜெய். ஜெய்.
சிரிடி சாய்ராம் கி
ஜெய். நல்ல ஒரு சூப்பராக இருக்கார் பாபா.
அருமையான தரிசனம். இப்போ எங்கன்னா நம்ம ஷிரடி சாய்பாபா காம்ப்ளெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சீரடியில் இருக்கோம். சீரடியில் சாய்பாபா தரிசனம் அருமையாக கிடச்சிது.
ஓம் சாய்ராம்.
இப்போ ஒரு கூப்பன் ஒன்று கொடுத்தாங்க, அதை எடுத்துகிட்டு சாப்பிட போயிட்டுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட போயிட்டுருக்கோம். கூப்பன் வாங்கிட்டு. ஹவுரா பிரிட்ஜ் மாதிரியே இருக்குங்க. அவுராவா? ஹவுரா பிரிட்ஜ் மாதிரியே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஜிகிர்தந்தா டூட் ஹவுரா பிரிட்ஜ் பக்கத்துலேயே ஜிகிர்தந்தா டூட் ஹவுரா பிரிட்ஜ் மாதிரியே இருக்கு. ஜிகிர்தந்தா டூட். இது கூப்பன் வாங்கணும்ல பாபா பிரசாதத்துக்கு, அது இங்கே தான். அங்கேருந்து பாபா கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டரு. வாங்க சாப்பிட்லாம். இங்கே தான் பாபா பிரசாதம் போடுறாங்க, சாப்பாடு. இங்கே தான் இந்த பெரிய மண்டபம் இருக்குது, சாய்பாபா மண்டபம். இங்கே தான் சாப்பாடை ஆக்கி போடுறாங்க. பாபா சாப்பாடு ஆக்கிட்டு இருக்காரு. வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாரு பாபா. யாரும் பட்னியாக போகக்கூடாதுன்னு அவரை பார்த்துட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஷிரடி சாய்பாபா கோயிலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்குது. இங்கே பெரிய மண்டபம். நம்ம பாபாவை பார்த்துட்டு பட்னியாக யாரும் போகக்கூடாது. அதனால சாப்பாடு வாங்க சாப்பிடுவோம். இல்லை பாபா இருக்கார். ஓம் சாய்ராம். பாபா அது பார்த்தீங்கன்னா பிரசாதம் சாப்பிட க்யூவில் நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் விட்டுருவாங்க. வாங்க சாப்பிடலாம். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க டைனிங் டேபிள், செம பெருசு. பாபா மண்டபத்தில் வரவங்க சாப்பிட்டு போகிறதுக்கு நல்ல பெரிய டைனிங் டேபிள். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துட்டுருக்கு. இப்போ வந்துச்சு, வரிசையாக வருது சாப்பாடு. பாபாவோட பிரசாதம் வந்துட்டுருக்கு. சாய் பாபாவோட பிரசாதம் வந்துட்டுருக்கு. ஓம் சாய்ராம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நம்ம ஷீரடியில் சாய்பாபாவோட பிரசாதம். வரவங்க பட்னியாக போகக்கூடாது. அருமையான பிரசாதம், வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். அம்மா பாபா பிரசாதம் சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா பாபாவோட பிரசாதம் சப்பாத்தி, சாப்பாடு, நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஓம் சாய்ராம். பாபா ஷீரடியில் அன்னதானம் சாப்பிட்றோம். அருமையாக இருக்குது. வயிறார சாப்பிட்டு போக வைக்கிறார் பாபா. சாப்பிடுங்க. இந்தாம்மா ஊட்டி விடு. இந்தா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவோட பிரசாதம் சாப்பிட்டோம். சாப்பாடு, கூட்டு, பொரியல், சப்பாத்தி, கேசரி எல்லாமே. ஷீரடிக்கு வந்தால் அவர் வெறும் வயிற்றோட யாரையும் அனுப்பலை, சாப்பாடு போட்டு அனுப்புகிறாரு. உண்மையிலே
அருமையாக இருந்தது. சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருந்துச்சு. எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது.
நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
சாம்பார், சப்பாத்தி, சாப்பாடு, கூட்டு எல்லாமே அருமையாக இருந்தது. வயிறு நிறைய, வயிறு நிறைய நாங்கள் சாப்பிட்டோம். ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போட்டு கூட சாப்பிட்டோம் நாங்கள்.
சாப்பிட்டோம். அதேமாதிரி தரிசனமும் அருமையாக கிடச்சிது. பக்கத்தில் இருந்து ரொம்ப நேரம் பார்த்தோம். ஏன்னா அந்த சைடு ஒரு கியூ, இந்த சைடு ஒரு கியூ. ஆனால் நாங்கள் க்யூவில் போயிட்டு ஒரு மணிக்கு கிளம்புனோம். 12:45 1 கிளம்புனோம். அவரை பார்க்கும்போது 4, 4:30 ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. க்யூ அந்தளவுக்கு கூட்டம். இது வியாழக்கிழமை அதுவும் பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதேமாதிரி ரொம்ப நேரம் அவர்கிட்ட இருந்து பார்த்தோம். ஹாப்பியாக இருந்தது. Love you, love you Baba. Om Sairam.
Om Sairam.
இப்போ ரூமுக்கு போகிறோம். வாங்க ரூமுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோடா சாப்பிட்லாம். நாங்கள் பாபா கோயில், ஷீரடி பாபா கோயில் எதிர்க்க சோடா சாப்பிட வந்தோம். சூப்பராக போடுறாரு அண்ணன் சோடா.
இந்த முக்கியமான பாயிண்ட்.
என்னென்னவோ பண்ணுறாரு அண்ணன். ஓ ஆ
மாட்டிக்கினாரு ஒருத்தர், ஒருத்தர் மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
பொங்குதே ஊது.
அற்புதமாக இருக்கு.
அற்புதமாக இருக்கா?
செம்மையா இருக்கு. மசாலா லெமன் சோடா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க மசாலா சோடா சாப்பிட்லாம்.
அது லெமன் சோடா, இதான் மசாலா சோடா. இந்த மசாலா.
வாங்க சாப்பிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி வந்தோம். ஷிரடி வந்து சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டோம். எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். உண்மையிலே நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம சனி சிக்னாப்பூர் அங்கே கிளம்புறோம். அந்த மற்றொரு வீடியோவில் அது போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Love you all.